நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்தியோஷ்ண சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன கலவலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? ஆக்சுவலாக இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்கு இரண்டாவது பயிற்சி வகுப்பு நடக்குது. ஆக்சுவலாக வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். இப்போ மனோர் கிளாஸ் எடுக்கிறாப்புல. ஒரு பெரிய மாற்றம் உண்மையிலே சொல்கிறேன். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், முழுமையாக நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய பதிவு 11ஆம் தேதி, வருகின்ற 11ஆம் தேதி பத்துக்காணி காளிமலைக்கு திருச்சியிலேருந்து ஒரு வண்டி போகுது. நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய மாற்றம். சேர்ந்து எல்லாம் ஜாலியாக போயிட்டு வரலாம். திருச்செந்தூர் போயிட்டு அதுக்கப்புறம் பத்துக்காணி காளிமலைக்கு போகிறோம். ஒரு பெரிய வாய்ப்பு. ஏதாவது இந்த மாதமாவது வரவே முடியாதவங்க செலவு எவ்வளோ நாளும் செலவில் வந்து பார்த்து வந்துடுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறை இந்த நாள் தான் பொங்காலை அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் சேர்ந்து அங்கே கன்னியாகுமரியில் உள்ளவங்களாம் பொங்கல் வைக்கிறாங்க. அது காற்றுலேருந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் மத்தியானத்துக்கு மேலே தான் நம்ம வந்து ஜீப்பு வரும். அதுக்கப்புறம் தான் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. நைட்டு அண்ணன் 12 மணி பூஜையில் கலந்துக்கிறாங்க. ஒரு பெரிய அற்புதமான விஷயம் நடக்க போகுது. 100% வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பத்துக்காணி காளிமலை வைஷ்ணவி தேவியோட ஈக்குவல் ரேஞ்சில் வச்சுக்கலாம். அப்புறம் அந்த கோவிலில் என்ன சிறப்பு சார் இருக்குது, அது கோவிலில் என்ன சார் நடக்கும் சார் நீங்கள் போனீங்கன்னு கேட்டிங்கன்னா, பாலசாஸ்திரான்னு இருக்குது. ரொம்ப சிறப்பான விஷயம். அண்ணன் இன்றைக்கி அதை பற்றி நல்லா யூடியூப்பில் சொல்லுவாங்க. அண்ணன் சொன்னதுக்கப்புறம் சொல்கிறது தான் சிறப்பான விஷயம் இல்லையா, நம்ம சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நிச்சயமாக வாங்க, அவ்வளோதான் ஒரே வார்த்தையில் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 7339 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் நல்ல அரிசி வாங்கி சாப்பிடுங்க. ஆரோக்கியமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி. அந்த அரிசியில் வந்து இந்த ஏமாத்துற வேலை இருக்காது. இந்த வேறு ரேஷன் அரிசியை போட்டு மிக்ஸ் பண்ணி கலக்கிறது அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்காது. இயற்கையான முறைப்படி தயார் பண்ணி ஃபில்டர் பண்ண அரிசி தான் இருக்கும். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும். நான் அந்த மாதிரி வேலை பண்ண மாட்டேன் 100%. அடுத்தது இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் நேற்று ஃபோன் பண்ணி கேட்டார். வாஸ்துப்படி தான் வீடு கட்டிட்டார். ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டியாச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டியாச்சு, செகண்ட் ஃப்ளோர் கட்டியாச்சு. இப்போ செகண்ட் ஃப்ளோர் கட்டி அதுக்கு மேலே போகிற மாடிக்கு போகிற பாதை வந்து சரியாக அமைக்காமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதுதான் அவருடைய கேள்வி. இப்போ நம்ம வந்து நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு சார் நான் உள்படிக்கட்டு போட்டுக்கிட்டேன், நல்லா கரெக்டாக போட்டுட்டேன் சார், பாத்ரூம் கரெக்டாக வச்சுட்டேன், எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி நான் இன்றைக்கி நீங்கள் எப்படி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தை நான் அமைச்சிட்டேன் சார் பர்ஃபெக்டாக.
அவருடைய கேள்வி இப்போ என்ன சார், நான் வந்து மாடிக்கு போகிறது வெளியில் தெரியக்கூடாது சாருங்கிறார். இதுதான் விஷயம். மாடிக்கு போகிறது, இந்த ரெண்டாவது மாடிக்கு போகிறத எனக்கு தெரியாத மாதிரி பண்ணணும் சார், எப்படி சார் அப்படின்னு கேட்டார். நான் அப்பயே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறீங்க சார், ஒட்டையில் எப்பயும் மேற்க ஒரு 2 அடி இழுத்து ஓட்டுங்க, தெற்க 2 அடி இழுத்து ஓட்டுங்க, வடக்குலையும் கிழக்குலையும் 3 அடி 3 அடி சேர்த்து இழுத்து ஓட்டுங்க. தெற்கு சைடு மேற்கு சைடு 2 அடி 2 அடி வச்சிங்கன்னா வடக்கு சைடும் கிழக்கு சைடும் ஒட்டையிலே 3 அடியோ 4 அடியோ எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. ஆனால் மேற்கு தெற்கு 2 அடி இல்லை ஒரு 3 அடியாவது வைக்கணும் அந்த ஒட்டு புடையில. சார் அது செலவாகுமே சார் அப்படிமா. அப்படி கிடையாது. செலவாகுங்கிறது ஒரு பக்கத்து இருந்தாலும் நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல பைப் லைன் போடுறதுக்கு, ஏசி மெக்கானிக் பண்ணுறதுக்கு, நம்ம வீடு மாடியில் மொதல் மாடியில் சுற்றி வர்றதுக்கு, ரெண்டாவது மாடியில் சுற்றி வர்றதுக்கு அந்த இடம்லாம் இருந்தால் உங்களுக்கு பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி தெரியாது, ஒட்டிக்கிட்டு சாரம் போட்டு பூசிட்டா தெரியாது, அதுக்கப்புறமேலு பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வெளியே இழுக்கிறது, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது, ஒவ்வொரு ரூமுக்கும் பால்கனி மாதிரி செட் பண்ண முடியும். ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கும். எப்போ அந்த மொதல் மாடியில் ஒட்டையில சேர்த்து ஒட்டுறதும் ரெண்டாவது மாடியில் வரையில சேர்த்து ஒட்டுறதும் ஒட்டினாதான் உங்கள் வீட்டுக்கு வடக்குலேயும் எங்கிட்டும் வடக்குலேயும் கிழக்குலேயும் அந்த மேலே டேங்க்குக்கு போகிறதுக்கு படி இல்லாமல் அமைக்க முடியும், படி தெரியாமல் அமைக்கலாம். ஒரு ஆக்சுவலாக இது வடக்கு பார்த்த வீடு, இது கிழக்கு பார்த்த வீடு. இந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கும் கிழக்கு பார்த்த வீட்டுக்கும் அவர் என்ன கேட்குறாரு கேள்வி அப்படின்னா, நான் ரெண்டாவது மாடி டேங்க்குக்கு போகணும் சார், ஆனால் என் படி வந்து வெளியே தெரியுது சார், என் எலிவேஷன் அடிப்படுது சார் அப்படிங்கிறார். வீடு கட்டாலும் எலிவேஷன் கூடயும் பார்த்து கட்டுறாங்களாட்டுங்க, நம்ம தான் சரியாக பார்க்கறது இல்லை. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் செஞ்சிருந்தார் ஆல்ரெடி. என்ன செஞ்சிருந்தார்னா, மேற்கு சைடில் ஒட்டையில் ஒரு 3 அடி இழுத்திருந்தார், தெற்கு சைட்லேயும் ஒரு 3 அடி இழுத்திருந்தார். நான் என்ன சொன்னேன், மாடிக்கு டேங்க்கு தானே சார் போகணும், நிச்சயமாக போகலாம் சார் அப்படின்னு. உங்களுக்கு என்ன சார் ஃப்ரண்ட் எலிவேஷன் அடிபடக்கூடாது, அவ்வளோதானே சார், போகலாம் சார் அப்படின்னு. சார் அது எப்படி சார் போகிறது அப்படின்னு கேட்டார். சார் நான் வந்து வடக்கில் கிழக்க ஒட்டி போகிறேன், இல்லை கிழக்கில் வடக்க ஒட்டி போனால் அந்த வடகிழக்கு படிக்கட்டு வந்துடும் சார். அதில் இன்னொரு விஷயம் சார், நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எல் படிக்கட்டும் போடக்கூடாதுங்கிறீங்க சார். எல் படிக்கட்டுனா இப்போ ஒரு தென்கிழக்கில் உச்சப்பகுதியில் போகிறோம்னா அவர் என்ன பண்ணுவார், தென்கிழக்கு கிழக்கு வழியாக ஏறி திரும்பி போவாங்க உள்ளே, அது எல் படிக்கட்டு, அது தப்பு. எல் படிக்கட்டு இன்ன வரைக்கும் நான் தவறுன்னு சொல்கிறேன். அப்போ ஒரே ஸ்ட்ரைட்டாக வச்சு போகலாமான்னா அது நீச்சத்தில் போயிடும், உச்சத்துக்கு போகாது. அப்போ ஃப்ரண்ட் எலிவேஷன் அடி வாங்கும். அது தென்கிழக்குக்காக இருந்தாலும் சரி, வடமேற்குக்காக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த மாதிரி நம்ம செய்யலாம். ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றலாம். இப்போ ஒரு வீடு ஆக்சுவலாக கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கும் பார்க்கலாம் வடக்கும் பார்க்கலாம். அதான் வடகிழக்கு கிழக்கு தெற்கு அமைப்புள்ள வீடு அவர் வீடு ஆக்சுவலாகவே. சார் இதுக்கு நம்ம செய்யலை, இது செலவு தான். நான் என்ன சொல்கிறது, இது ஆக்சுவலாக செலவு தான். வீடு விட்டையில் இந்த காங்கிரீட்டை வந்து வெளியே ஒரு 3 அடி இழுத்துட்டோம்னா, 2 அடி இழுத்துட்டோம்னா செலவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் செலவு கிடையாது.
அது ஒரு பெரிய உங்கள் வீட்டுக்கு சேஃப்டி. ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாளைக்கு பால்கனி வேணும், ஒவ்வொரு ரூமுக்கும் பால்கனி வேணாலும், மேற்கு பார்த்த ரூமுக்கு பால்கனி வேணும் சார், தெற்கு பார்த்த ரூமுக்கு பால்கனி வேணும் அப்படின்னா அந்த 3 அடியை யூஸ் பண்ணிக்கலாம் பால்கனியாக. ரெண்டாவது விஷயம், மாடிக்கு போகும் பொழுது நான் இன்றைக்கி சொல்லாத விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். கிழக்கு பார்த்த மனைக்கும் வடக்கு பார்த்த மனைக்கும் அந்த மேற்கையும் தெற்கையும் இழுக்கிறோம்ல, அது வழியாக போய் எப்படி போகலான்னா தென்கிழக்கு தெற்கு சைடில் உச்சவாசல் நுழையிறதுக்கு ஒரு ஸ்டெப்பு, ஸ்ட்ரைட் ஸ்டெப்பு போட்டு ஏறி உள்ளே போயிடலாம். அப்போ எந்த பாதிப்பும் கிடையாது, எல் படிக்கட்டு வராது. நல்லா கேட்டுங்க. அது கேன்டிலிவரில் போட்டுக்கலாம், சூப்பராக போடலாம். இந்த 3 அடி கேப் இருக்குது, அந்த கேப்பில் தென்கிழக்கு ரூமுக்கு ஒரு பால்கனி மாதிரி கூட வச்சுக்கிட்டு சூப்பராக அழகாக, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஏறி தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் உள்ளே வந்துடலாம். அப்போ சார் மாடிக்கு போகிறதுக்கு கூடியும் வாஸ்து இருக்கா சார்? எல்லாத்துக்குமே வாஸ்துங்கிறது பயப்படாதீங்க. முதல்ல பரிகாரங்கள் கிடையாது, ஒரு சின்ன விஷயந்தான் வாஸ்துன்னு நான் சொல்கிற விஷயத்தில். உங்கள் உடம்பும் நீங்கள் கட்டக்கூடிய கட்டிடங்களும் உண்மையை பேசும். நீங்கள் ஒரு தவறு பண்ணீங்க, நான் கீழே கரெக்டாக கட்டிட்டேன் சார், கிரவுண்ட் ஃப்ளோர் கரெக்டாக கட்டிட்டேன் சார், ஃபஸ்ட் ஃப்ளோர் கரெக்டாக கட்டிட்டேன் சார், செகண்ட் ஃப்ளோர் கரெக்டாக கட்டிட்டேன் சார், ரெண்டாவது மாடி வாட்டர் டேங்குக்கு போகிறது வடகிழக்கில் படிக்கட்டு போட்டு போகிறேன் சார்னா அது பாதிப்பு. எங்கே இருந்தால் என்ன, அது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தாருன்னா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தாருன்னா, செகண்ட் ஃப்ளோரில் இருந்தாருன்னா, தேர்ட் ஃப்ளோரில் இருந்தாருன்னா, இதுதான் விஷயம். அப்போ மாடிக்கு போகிற படிக்கட்டு, அதாவது மொட்டை மாடிக்கு போகிற படிக்கட்டை கிழக்கு பார்த்த மனையிலையும் வடக்கு பார்த்த மனையிலையும் எப்படி அமைக்கலாம் அப்படின்னா, நிச்சயமாக மேற்கு சைடும் அமைக்கலாம். மேற்கு சைடில் வடமேற்கு மேற்கு வழியாக உச்சத்தில் உள்ளே போறியும் வைக்கலாம். தெற்கு சைடில் தென்கிழக்கு தெற்கு சைடில் உச்ச போகிற மாதிரி சிங்கிள் படிக்கட்டு லேயரில் போட்டு போகலாம், 100% போகலாம். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், மேற்கும் தெற்கும் இடம் விட்டு பில்டிங்கை கட்டணும். அப்போ வடக்கு கிழக்கும் அதை விட சேர்த்து கட்டணும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. மக்கள் வந்து பயப்படாதீங்க, பரிகாரங்கள் கிடையாது நிச்சயமாக. அடுத்தது பார்த்திங்கன்னா, அண்ணன் வந்து 18ஆம் தேதி மணி கிளாஸ் நடத்துகிறாங்க. ரொம்ப சூப்பரான அற்புதமான கிளாஸ். அந்த மணி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். மணி கிளாஸில் நான் கூடயும் உள்ளே இருக்க மாட்டேன். ஏன்னா நாம் வந்து ராமானுஜர் மாதிரி, ராமானுஜர் அவர் குரு சொன்னதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது, உன் மண்டை வெடித்து செத்து போயிடுவ, சுக்குநூறாக போயிடுவேன்னு சொன்னதுக்கப்புறம் கூடிய அவர் என்ன பண்ணார்னா, திருக்கோசூரில் மேலே ஏறி எல்லா மக்களையும் கூப்பிட்டு என் குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயந்தான் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை எல்லாத்துலேயும் சொல்லிட்டு என்ன பண்ணுவார், என் தலை வெடித்தாலும் பரவாயில்ல, சுக்குநூறாக போனாலும் பரவாயில்ல, என் மக்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிற மாதிரி நான் என் மக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு என் தலைவன் சொன்ன விஷயத்தை நான் அப்படியே யூடியூப்பில் சொல்லுவேன். உண்மையாக பேசுகிறேன். நானே மணி ஒர்க் ஷாப்பில் இருக்க மாட்டேன்.
என் கிளாஸை நான் எடுத்துகிட்டு ஒழுங்காக நான் வெளியே வந்துடுவேன். இப்போ மனோர் கிளாஸ் எடுக்கிறாப்புல, ஆக்சுவலாக மனோர்கிட்ட கிளாஸை விட்டேன், மனோர் கிளாஸ் எடுக்கிறாப்புல. அப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நிச்சயமாக வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் கற்றுக்கலாம். ஏன்னா பணத்தை வந்து நம்மளை ஈர்க்கணும், நம்ம பணத்தை ஈர்க்கக்கூடாது. பணம் வந்து நம்மளை ஈர்க்கணும். அப்போ நிச்சயமாக money attraction கிளாஸில் வந்து கலந்துக்குங்க. ரொம்ப வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லான விஷயம். சின்ன சின்ன விஷயந்தான். நம்ம பேசுகிற வார்த்தை இல்லைன்னு சொல்லாமல் நிச்சய, அதாவது வார்த்தைகள்லேயே பெரிய ஜாலத்தை உருவாக்கும் அந்த பேச்சு. பணத்தை ஈர்க்கணும்னா நிச்சயமாக வந்து தான் ஆகணும். மே 21ஆம் தேதி வந்து நாங்கள் டூர் போகிறோம். டெல்லி, அப்புறம் பஞ்சாப்பு, ரிஷிகேஷ், ஹரித்துவார், நைனிடால், ஆக்ரா, ஜெய்ப்பூர் போகிறோம். ரொம்ப சூப்பரான ட்ரிப்பு வாங்க. 39,500 ரூபா. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் எளிமையான பதிவு பண்ணுறேன். வீடு கட்டையில் ரொம்ப அற்புதமான விஷயத்த சொல்கிறேன். வீடு கட்டணுமா? நிச்சயமாக நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸை கற்றுக்குங்க. இடம் எப்படி வாங்கலாம் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக மாதம் மாதம் கிளாஸ் நடக்கும். இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை கிளாஸ் நடத்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய பயன் தான் ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும், நிச்சயமாக ஏற்றமாக இருக்கும். இப்போ மணி ஒர்க் ஷாப் நடக்கும், நிச்சயமாக வாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உங்கள் வீடு உயிரில்லாத வீட்டை உயிருள்ள வீடாக மாற்றுறோம். உயிருள்ள வீட்டை உயிருள்ள ஆள் வாழணும்னா எப்படி இருக்கணும்? நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, காற்று இருக்கிற இடத்துல காற்று, ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம். பஞ்சபூதத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் வீடு கட்டும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலங்களுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.